Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சின்ன மருமகள் சீரியலோட ஏப்ரல் 9 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. இன்னைக்கு எபிசோடில் வந்து தாமரையும் அவங்க அம்மா சாவித்திரியும் காமிச்சிருந்தாங்க. ஸோ அவங்களோட சாப்டர் க்ளோஸ் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்குலாம் இப்போ ஒரு போர்ஷன் காமிச்சதுனால வந்து கண்டிப்பாக அது கண்டினியூ ஆக போகுது, அவங்க ரெண்டு பேரும் திரும்ப வருவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் வந்து தோணுது. அது எப்படிலாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கோர்ட்டு கேஸுன்னு அலைய முடியாது. திரும்ப வந்து அவங்க அந்த ஃபேமிலியிலே வந்து எங்களுக்கு போகிறதுக்கு இடமே இல்லை, கண்டிப்பாக வந்து நீங்கள் தான் என்னை சேர்த்துக்கணும் அண்ணா அப்படிங்கிற மாதிரி நிற்க போகிறா. அவரும் மனசு இறங்கிடுவாரு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இது சேது வந்து சொல்லுவான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. சேது வந்து பாவம்ப்பா விட்டுடலாம், தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இறக்க குணத்தில் வந்து அவன் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல போகிறான். அதனால வந்து அந்த வீட்டில் வந்து தங்க விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆனால் வீட்டில் யாருக்குமே விருப்பம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுதுப்பா. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு சைடு ஈஸ்வரி இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து ஒரு ப்ராப்ளம் பண்ண போகிறாங்க இந்த குழந்தை மேட்ரு வச்சு. அவ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இல்லை, 5 மாதம் ஆகி வயிறு பெருசாகல அப்படின்னு ஏன்டா யோசிக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது நானும் ஒவ்வொரு எபிசோட்லேயும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். ஸோ அதை கண்டுபிடிப்பாங்களா அப்படிங்கிறத அடுத்தடுத்த எபிசோடாகவே மூவ் ஆக போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதெல்லாம் நடக்காதுப்பா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நினச்சிருந்தீங்கன்னா நான் சொன்னதில் அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.